விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி இருபத்தி ஐந்து நாட்களில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்திலிருந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ஆறாம் இடத்திற்குள் சுக்கிரன் வருவது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், நெருக்கடிகள் போன்றவற்றை சந்திக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து அற்புதமான மாற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணம் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்றவை நிறைவாக அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இல்லாமல் அவை சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அந்த வகையில் சுக்கிரன் இந்த வேளையில் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் நுழைந்திருப்பதால் உறுதியாகவே நண்பர்கள் கூட பகைவராக மாறிய சூழலில் இந்த தருணத்தில் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியான முறையில் நுணுக்கமாக திட்டமிட்டு இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்து விரயத்தை வலுவாக பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் இந்த தருணத்தில் சுப காரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் நீங்கள் நினைத்தபடியே அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பமாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அரசு சார்ந்த பணிகளில் புதிய விண்ணப்பங்களை விண்ணப்பித்திருக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் உறுதியாகவே வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வருகிறாருங்க. பாவகிரக சேர்க்கையால் அபச பலன்களை கொடுத்தாலும் இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளுடன் இணையாமல் சுக்கிரன் சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைய போகிறார். மற்ற எந்த கிரகநிலைகளுடனும் இணைய போவதில்லை. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் புதனுடன் கூட இணையாமல் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் குருவுடன் இணையும் போது குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக ரெட்டிப்பு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் கைகூடும். அதே சமயம் சுக்கிரன் மிக வலுவாக சனியுடன் இணைந்தால் நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரும். ஆனால் அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் இந்த கிரகநிலைகளுடன் இணையவில்லை. சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைய போகிறார். சந்திரனும் சுக்கிரனும் இணைவது உறுதியாகவே பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சந்திரனும் இணையும் போது அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதே சமயம் இந்த வேளையில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவதையும் தவிர்க்க வேண்டும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஐந்திலிருந்து ஆறு மணி நேரமாவது ஓய்வெடுப்பது நல்லதாக அமையும் என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே வேளையில் புதிய கண்ணோட்டத்தோடு அனைத்து வகையான பணிகளையும் அணுகக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். அதன் மூலமாக மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதோடு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மாற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த தருணத்தில் உதாரணமாக நாம் அளவில் மிக பெரிய அளவிலான யானைகளை பார்த்திருப்போம். அவற்றின் எடையும் அவற்றின் உருவமும் அவற்றின் உயரமும் நம்மளை பிரமிக்க வைக்கும். அப்படிப்பட்ட யானைகளை ஒரு கம்பியால் கட்டி ஒரு தூணில் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் உருவத்திற்கும் எடைக்கும் அந்த கம்பி மற்றும் அந்த சங்கிலி என்பது அது ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. அவற்றை எளிதில் அத்துக்கொண்டு அந்த யானை சென்றுவிட முடியும். ஆனால் அந்த யானை உண்மையில் பார்த்தோம் என்றால் அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட ஈடுபடாது. ஏனென்றால் அதனுடைய ஆழ்மனதில் குழந்தையாக இருக்கும்போது, சிறிய குட்டியாக இருக்கும்போது அந்த யானையை சங்கிலியால் கட்டி வைப்பார்கள். அப்படி சங்கிலியால் கட்டி வைக்கும் போது அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் பல முறை முயற்சி செய்தும் அந்த யானை தோல்வியை தான் சந்திக்கும். எனவே அந்த யானையின் மனதில் இந்த தருணத்தில் மட்டுமல்ல எந்த தருணத்திலும் நம்மளால் இந்த கம்பியை அறுக்க முடியாது, இந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்ற எண்ணமானது அதன் மனதில் தோன்றிவிடுகிறது. எனவே அவை நாளடைவில் வளர்ந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடாமல் இருந்து விடுகிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் விருச்சிக ராசிக்காரர்கள் பல நேரங்களில் பல சிரமங்களையும் கஷ்டங்களையும் நாம் வெளிவரக்கூடிய எளிய சந்தர்ப்பம் இருந்தாலும் கூட இது எனது விதி, எனது ராசிக்கே இப்படித்தான் நிலைமை, இந்த ராசியிலே பிறக்கக்கூடாது, என்னுடைய விதியே இப்படித்தான் என்று சில சப்பை கட்டுகளை கட்டி நம்மளை நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவற்றில் நல்ல மாற்றம் காணக்கூடிய வகையில் புதிய கண்ணோட்டத்தோடு அந்த பிரச்சனைகளை அணுகுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியான சந்தர்ப்பமாக அமைகிறது. இந்த வேளையில் ரகசியமாக செய்யக்கூடிய செயல்பாடுகளில் மிகுந்த ஆதாயத்தை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரியங்களை கூட எளிய முறையில் செய்து முடிக்க முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைக்கும். அகத்தோற்றம் என்று சொல்லக்கூடிய உட்புற அழகு மட்டுமல்ல, புறத்தோற்றம் என்று சொல்லக்கூடிய வெளிப்புற அழகும் பொலிவு பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வயதான தோற்றமாக இருந்தாலும் கூட தங்களுடைய அழகையும் நடை உடை பாவனையையும் பொலிவு பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மேம்படுத்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இழுபறியில் பல்வேறு வகையில சிரமத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தி வந்த பல காரியங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இழுபறியில் இருந்த கொடுக்கல் வாங்கல் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது பாதியில் நின்ற வீடு கட்டும் பணி, பாதியில் நின்ற தொழில், உத்தியோக ரீதியான பணிகள், குழப்பம், தடை என பல தடுமாற்றங்களை தொடர்ந்து சந்தித்து வந்த சூழலில் குழப்பம் விலகும், தடுமாற்றம் விலகும், முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விருப்பப்படி உங்களுடைய மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கிறது.
வீட்டிற்கு தேவையான அடிப்படையான பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே மனதிற்கு பிடித்த நல்ல பல காரியங்களை இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் உறுதியாகவே கைகூடுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு